தமிழக அமைச்சர்கள் இழிவான பேச்சை பேசுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வட மாநிலத்தவர்கள் தமிழகத்திற்கு வருவதை திமுகவினர் விமர்சனம் செய்வது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. ஒருமுறை திமுக எம்பி தயாநிதி மாறன் வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து கட்டிட வேலை செய்வதாக இழிவாக பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து சமீபத்தில்தான் திமுக பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான duraimurugan பேசுகையில், நாங்கள் எல்லாம் ஒருவன் ஒருத்தி என்ற பண்பாட்டுடன் வாழ்கிறவர்கள். வட இந்தியாவிலோ 5 பேர் அல்லது 10 பேர் சேர்ந்து ஒருத்தியை திருமணம் செய்து கொள்கின்றனர். இதுதான் நாகரீகமா? ஒருத்தன் போய்விட்டால் அடுத்தவன் வருவான். இதுதான் வட இந்திய சட்டம் என பேசினார். இது சர்ச்சையானதை தொடர்ந்து இப்போது சென்னையில் முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பாக 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் வட மாநிலத்தவர்கள் குறித்து பேசியது சர்ச்சையாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக திமுக தரப்பில் தொடர்ந்து பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிபோகும் நிலை உருவாகி இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதற்கான கூட்டமே நாளை முதல்வர் தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற விழாவில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுகையில், வட மாநிலத்தில் மக்கள் பன்னிக்குட்டி போடுவது போல பிள்ளைகளை பெத்து போடுறாங்க என பேசியது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. முன்னதாக ஹிந்தி படித்தவன் எல்லாம் என் வீட்டில் மாடு மேய்க்கிறான் என பேசியது பெரும் சர்ச்சையாக மாறிய நிலையில் தற்போது இந்த பேச்சு திமுகவினர் கொண்டாடினாலும் ஸ்டாலின் குடும்பத்தை விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளனர் இணையவாசிகள். வட மாநிலத்தவர்களை விமர்சனம் செய்யும் திமுகவினர் 2021 ஆட்சிக்கு வந்தபோது யாரை நீங்கள் தேர்தல் வியூக அமைப்பாளராக கொண்டு வந்தீர்கள்? அதே வட மாநிலத்தைச் சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் தான். தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் ஷோ டைம் கன்சல்டன்சி கூட ஒப்பந்தம் போட்டிருப்பதும் அதே வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்தான். ஏன் இவர்களெல்லாம் உங்களுக்கு சேவை செய்வது தெரியாதா என்றும், ஆட்சி இருக்கும் தைரியத்தினால் இப்படி நீங்கள் பேசுகிறீர்கள், மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் என விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். உங்கள் தலைவர்களில் ஒருவரான கருணாநிதி பெத்து போட்ட குழந்தைகள் எத்தனை பேர் என உங்களுக்கு தெரியும் அல்லவா? அதனை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பிற்பாடு நீங்கள் விமர்சனம் வைக்க தகுதியானவர்களா என தெரியும் என கலைஞரை மேற்கோள் காட்டி வருகின்றனர் இணையவாசிகள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.